பிரதமரோட நட்புறவுல இருப்பீங்களா?
இப்பவும் நட்புறவோட தான் இருக்கிறேன். இப்பவும் போனா பேசுறேன். ஃபோன் அடிக்கடி அவரும் என்கிட்ட பேசுறாரு, நானும் பேசுறேன். ஏதாவது பிரச்சனை நானே ஃபோன் பண்ணி பேசுறேன்.
ஹலோ, என் மூஞ்சில ஒருத்தர் நலங்கு வச்சிட்டான், உடனே நீ கிளம்பி வா. ஆமா, சீக்கிரம் வா வா வா.
அது ஒன்றும் இல்லை, சைனா வார் வந்து சைனா வார் வந்த அந்த இஷ்யூ வந்துச்சே, சைனா வார் வந்த அந்த இஷ்யூ வந்துச்சே, அப்போ வந்து முதல் முதல்ல என்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசுறேன்.
ஓஹோ.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனாவது கூப்பிட்டு சொல்லு.
பத்து பேரை ஏமாத்தினாரு, பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க, ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான், முசோலினியை பத்தி பேசுவான். முசோலினியை பொறுத்தளவுல அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தம்மா.